நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
ரேட்டிங் 1 போட்டேன் நான். 0 போட முடியல, அதனால் 1 போட்டிருக்கேன். சாப்பிட்ட ஆரம்பிச்சிட்டேன், என்னால் முடியல. 3 மணி நேரம் ஆச்சு வர்றதுக்கு. நான் கீழே வந்து ஜொமேட்டோவில் போட்டேன்னா ரிப்போர்ட்டே ஃப்ராடுன்னு இருக்கும். அதுவும் நான் போட்டேன். ரேட்டிங்கும் 1 போட்டேன்.
அப்பா இப்போ தான் மனசு திருப்தியாக இருக்குது.
இப்போ தான் கொஞ்சம் அதே மட்டும் 2:30க்கு ஆர்டர் பண்ணி 4:30க்கு நாங்கள் வாங்கினோம். 3 என்னாச்சு?
அப்பளம் நொறுங்கிடுவேன்.
நல்லா இருக்கு டேஸ்ட்.
நல்லா
யாருமே அவுக்க முடியாத ஒரு மர்ம முடிச்ச அவுக்க வந்திருக்கேன்.
இருக்கிறதுலே அவுக்க முடியாத மர்மம் முடிச்சு இதுதான்.
வேணாம் வேணாம், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கு. உண்மையாக குறை சொல்லலாம்டா இருந்தா
என்ன பசி?
அது ஏன் லேட் ஆச்சு? அங்கே யாரும் வந்தாங்களாம்மா விஐபி. அதான் வந்து இவங்கள பார்த்துட்டு நம்மளும் பண்ண விட்டாங்க.
அதான் விஐபி பண்ணால எங்கள் ஆர்டர் வச்சு விட்டாங்க. சாப்பாடு நல்லா இருக்கு. நான் வரேன், வந்து அவனை பேசிக்கிறேன்.
சிக்கன் மாதிரி ஏதாவது வாங்கலாமா? அந்த சிக்கன் தான் காலையில் வீடியோ எடுத்தோம். வேறு என்ன மட்டன் மட்டன்
ஏன்பா தெரியும் சொல்லுங்க, இல்லைன்னா தெரியாதும் சொல்லுங்க. திரு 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 முழிக்கிறீங்களே.
மட்டனில் இரு, என்ன mutton இல்லை, இது மாட்டேன்.
mutton biryani, mutton
Kebab
kebab, mutton. Mutton இப்போ தான் போட்டோம் கடைசியாக.
ஆமாம், அதெல்லாம் போட்டாச்சு.
சார், இப்படியே மச மச நின்னுக்கிண்டா அப்படி சார்? மனுஷனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க சார்.
என்னடா கடைசியில் எது சாப்பிட்றதுன்னு இவ்வளோ குழப்பமாகுது.
ஏதாவது இருக்குன்னு பார்க்கிட்டா நீ ஸ்விக்கியில் பாரு, நான் நீ ஜொமேட்டோவில் பாரு.
நான் ஸ்விக்கி பார்க்குறேன்.
அது ஸ்விக்கி அது சொமேட்டோடா இருக்கு.
ஆமாம், ஸ்விக்கி ஸ்விக்கி இங்கே பார்.
சொமேட்டோ நீ இருந்து பாரு, ஸ்விக்கி
மாத்திட்டான்டா.
நானும் சொன்னேன் ஸ்விக்கின்னு சொல்லிட்டு இருந்தா ஸ்விக்கி அப்படின்னு.
சொமேட்டோன்னு சொன்ன நீ
ஏய் இந்த போட்டோ வச்சிருக்கிற நல்லா இருக்குது, சட்டை நல்லா இருக்கு.
நல்லா இல்லை.
நீங்க கூட
அட பிக்காளிப்பழ
நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு.
தப்பாலாம் சொல்ல, எங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி வெஜ்ஜுனா.
ஏய் கொஞ்சம் அமுதாம இருடா.
இல்லை, அது நான் அதை பார்த்தாலுன்னு எனக்கு அமுகுன்னு சொல்லுது.
எதை பார்த்தாலுமே உனக்கு எதை பார்த்தாலுமே அமுக்குன்னு தான் தோணும்.
நக்கல்யா அவனுக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன கணக்கு இப்போ? ஆற்றுக்கு உள்ளையா வெளியவா இல்லை ரோட்லையா ஓரத்துலையா? மே மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து
ஏய் கம்முன்னு இருந்தேன் சவுண்டு விருக்கு விருக்குங்க.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி.
ஆங்கிள் கரெக்டாக வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நானே தன்னானே நானே சீக்கிரம் வாங்கடி, பசிக்குதுடா.
இந்த முடி கொட்டுற பிரச்சனை எல்லாரையும் போட்டு சாவடிக்கல, எல்லாருக்குமே கொட்டுது. அது ஒரு ஹாப்பி.
ஏன்? ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான், எல்லாத்துக்கும் கொட்டுது.
நம்ம மட்டும் இல்லை, ஆமாம் எல்லாரும் கொட்டுது. அதுவும் இந்த இன்ஸ்டாகிராமில் மீம்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும்.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
அப்பா எல்லாருக்கும் தான் கொட்டுது, நமக்கு மட்டும் இல்லை அப்படின்னு.
டேய் வீடியோ ஓடிட்டுருக்குடா, கட் பண்ண மாட்டேன்டா, கட் பண்ண மாட்டேன் பிரதர்.
அது கட் பண்ணிடுவேன், அதனால சொல்லிட்டு கட் பண்ண மாட்டேன்.
என்னப்பா இது?
எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னது இது?
இந்த இஸ்ரேல் பேலஸ் சண்டை நடக்குதுல்ல,
இன்னைக்கா?
ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கிற, 1.5 வருஷமா போர் இஸ்ரேல்
ஓ, அதனால குண்டு. எங்கள் ஸ்கூலில், நம்ம ஸ்கூலில் ஒரு குண்டு இருக்குது.
வச்சு.
வந்து சும்மா டம்மு டும்முன்னு போட்டாங்கன்னா தெரிஞ்சிடும். ஐயோ ஐயோ,
நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
1 hour later.
பசியே போயிடுச்சுன்னு சொல்லுவோம்.
உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுன்னா கொஞ்சம் பாருங்க, ரெடி ஆயிரும் சார் அப்படின்னு.
என்ன தான் கீழே கால் பண்ணோம். அந்த ஸ்விக்கியில் நம்பர் எடுத்து அவர் வரும் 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 வருங்கிறாரு. அங்கேருந்து அந்த பாட்டுன்னு அவரும் பாவம் ஒரு மணி நேரம் இருக்கார் சார். என்ன சார் இங்கே நீ? ஸோ ஆர்டர் போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1.5 மணி நேரம் ஆச்சு. இன்னும் எந்த இதுவுமே வரல. ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் இருந்துச்சு ஸ்விக்கியில், அது கால் பண்ணி கேட்டோம் அந்த ஹோட்டலில். வரும் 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 வருங்கிறாரு. ஆனால் ஒன்றும் வரக்கானா. திரும்ப நான் போய் ஆன்லைனில் போயிட்டு இந்த ஷாப்போட இந்த கடையோட பேரை போட்டு அந்த நம்பர் எடுத்தேன். அவர் இன்னொரு நம்பர் கொடுத்தாரு, ஒரு மேனேஜர் நம்பர்னு. அவரு கால் பண்ணோம். அவர் இப்போ தான் வந்து உங்களுக்கு 10 நிமிஷம் வரணும் என்ன சொன்னார்.
நான் வந்துடும் சார், அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாங்க.
நமக்காச்சும் பாவம் பசி தான் வந்து போகுது. அவர் பார்த்தீங்கன்னா அந்த வேலை செய்கிறவர் இன்னைக்கு காலையிலேருந்து 3 ஆர்டர் எடுத்துக்காராமா.
டெலிவரி பார்ட்னர் வந்து ரொம்ப பாவமாக பேசுறார். காலைல 3 ஆர்டர் தான் போயிருக்கேன், நாளைக்கு வந்து திருவிழா, எந்த ஆர்டரும் வராது, எனக்கு இப்படி பண்ணால் நான் என்ன பண்ணுறது, டென்ஷன் ஆகுது. நான் பேசினாலும் அவங்க வந்து ஒரு ஹோட்டல்னால் கஸ்டமருக்கு வந்து இது பண்ணணும்.
ரொம்ப
நான் பேசினாலும் எதுவுமே கொடுக்க மாட்டேறாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் வந்துடும் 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 அப்படிங்கிறாங்க.
வந்துடும் ஆயா வந்துடும் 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 ஓவரா பேசிட்டாங்க.
அது என்ன காசு தெரியல.
இப்போ மட்டும் வராமல் இருக்கட்டும். சத்தியமாக இது மாதிரி இது வரைக்கும் எந்த இதுவுமே பண்ணதே கிடையாது.
எங்கள் சைடில் நம்மகிட்ட ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, இவர் எதுவுமே ரெஸ்பான்ஸே இருக்க மாட்டேங்குது. ரைஸ் வந்து இல்லைங்கிறாங்க. இல்லைன்னா
சோறு சோறு வடிக்கலையா? சோறு இப்போதான் வந்து வடிக்கிறாங்களாமா.
அது இல்லைன்னா என்ன பண்ணிருக்கேன்னா இல்லை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கணும் ஸ்விக்கியில். ஆர்டர் எதுக்கு எடுக்கிறாங்க அப்புறம்?
இல்லை இப்போ பாரு, இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும், திரும்ப அவங்க கால் பண்ணி கேட்போம்.
இப்போ தான் டெலிவரி பார்ட்னர்கிட்ட பேசணும், வந்துட்டு இருக்காராம்மா. போயிட்டு சரி அவர் இவ்வளோ தூரம் வர வைக்க வேணாம், பாவம் ஏற்கனவே ரொம்ப அவர் லேட் பண்ணி அலைஞ்சிட்டாரு, அதனால் போய் ஆர்ட்ஸ் காலேஜ் வாங்கிட்டு வந்துட்டு போகிறோம். இப்போ டெலிவரி பார்ட்னர் பாவம் போய் பார்ப்போம்.
வா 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 வா, பார்சல் வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கோம். போ போ, இங்கிட்டு போடா. ஆட்டை தான் பார்த்து முடியல.
என்னாச்சு?
அப்பளம் நொறுங்கிடுவேன்.
வெறுப்புல இருக்கேன் நான்.
இந்த மொத்த அது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல?
சரி, இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அப்படியே இது பண்ணலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
என்ன இப்படி போஸ்ட் காட்டுற?
Phone charge.
Phone சார்ஜா?
ஆமாம்.
போன் புத்தாரு பாம்பு புத்து.
என்ன சார்
போனை மட்டும் எடுறா.
கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு போல.
2:30க்கு ஆர்டர் பண்ணோம்.
4
இப்போ எத்தனை? 4:30 வந்திருக்கு.
4:30.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு டேஸ்ட்.
நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
தப்பிச்சிட்டேன் தப்பிச்சிட்டேன்.
எது?
டேஸ்ட் மட்டும் நல்லா இன்னும் இன்னும் கேவலமாக திட்டிருப்பேன்.
எவ்வளோ சோறு, எவ்வளோ சோறு, எல்லாம் எல்லாம் அன்னைக்கு தான், எல்லாம் அன்னைக்கு தான்.
சப்பா எல்லாம் முடிச்சுட்டு உட்காரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இவன் ஒரு சவுண்டு சாப்பிட்டே முடிச்சிட்டான்.
சாப்பிட்டே ஆரம்பிச்சிட்டேன், என்னால் முடியல. 3 மணி நேரம் ஆச்சு வர்றதுக்கு.
மேகம் தான் ரொம்ப அநியாயம் இல்லை.
ம்
சோறு இப்போ தான் வேக வச்சுருக்கானுங்க.
ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சோறு வடிக்கிறேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஆனால் செம சூடு,
அப்படியா?
சரியான சூடு. தொட்டு தொட்டு பாருங்க.
ஆமாம், எப்படி அவ்வளோ சூடாக இருக்குது?
இந்த பேக்கேஜ் நினைக்கிறேன்.
இருக்கிறதுலே அவுக்க முடியாத மர்மம் முடிச்சு இதான். முதல்ல இது அவரு.
ரெஸ்டாரண்ட்டு கூட போட்ட சண்டேல ஒரு டெலிவரி பாய் ஃப்ரெண்டு கிடச்சிட்டாரு எங்களுக்கு.
அவர் பேரும் கார்த்தி.
கார்த்திக் அவரு.
கார்த்தி வேணாம் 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 வேணாம். ஃபஸ்ட்டு பைட்டு நான் இவன் ஆளு ஒரு ரவுண்டு முடிச்சிட்டான். சாம்பார் முடிச்சு இப்போ வத்த குழம்பு போயிட்டுருக்கேன்.
ஆமாம், அடுத்த ரசம் பாயசங்க வெளியே வா, வெளியே தொட்டியில் ஊற்றுறாங்களா.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குது உண்மையாலுமே. குறை சொல்லலான் தான் இருந்தோம், அவன் பண்ண வேலைக்கு குறை சொல்லலான் தான் இருந்தோம், ஆனால் நல்லா இருக்குது.
சாம்பார மொத்தம் பிணைஞ்சு அடிடா.
உள் கேட்டு கேட்டுற பாருங்க.
ஆண்டவா.
குழப்பியா பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு.
அவ்வளோதான்.
வத்த குழம்பு மாஸ்.
என்ன பசி.
சரி, நான் வேறு காலேஜ் போகணும். அப்பப்போ நிம்மதியாக இருக்கும்போது நினப்பு வந்தால் கடுப்பாயிடும்.
அவ கிடக்கிறா இடுப்பு செத்தவ. இந்த நல்ல சமயத்துல அவளையே ஞாபகப்படுத்துற.
இன்னைக்கு மத்தியானம் ஒரு வா சோறு வாழ வைக்கிறதுக்குள்ள எத்தனை பாடு.
இவனை பண்ண டார்ச்சருக்கு நேராகவே போயிருக்கலாம் பேசாமல்.
அது ஏன் லேட் ஆச்சு? அங்கே யாரும் வந்தாங்களாம்மா விஐபி. அவன் வந்து இவங்கள பார்த்துட்டு நம்மளும் பண்ண விட்டாங்க.
அதான் விஐபி பண்ணால எங்கள் ஆர்டரை வச்சு விட்டாங்க. இப்போ என்ன பண்ணிக்கணும்னா ஆர்டரை அக்செப்ட் பண்ணிக்கூடாது. விஐபி வராங்கன்னா விஐபி முடிச்சுட்டு அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
சரி, இப்போ என்ன அடுத்து?
ரசம்.
ரசம் எப்படி இருக்கு?
சாப்பாடு குறை சொல்கிற மாட்டேன், டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, குவான்டிட்டி நல்லா இருக்குது. நான் சர்வீஸ் தான் வரேன். ரைஸ் நிறையா இருக்குது, குவான்டிட்டி. எவ்வளோ நமக்கு டிலே பண்ணாலும் நமக்கு மட்டும் கொடுத்தாங்களா இல்லை இவ்வளோ நேரம் வருமானு தெரியல.
ஒரு மிளகாய் கடிச்சிட்டேன், என்ன காக்குது. நான் இப்போ தான் சாம்பாருக்கே வரேன். ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா வத்த குழம்பு போயிட்டேன், கிளம்ப போகிறேன் எந்திரிச்சு.
நான் அவ்வளோ எழுந்திரிச்சு கிளம்ப போகிறேன்.
சாம்பார் டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
காரம் அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல்.
ஆனால் வரேன் வரேன்.
வரேன் வரேன். சாப்பிட்டியா?
சாப்பிட்டுட்டேன்.
எப்படி இருந்துச்சு?
அது நான் வந்துடுறேன்னு சொல்லுவேன். சாப்பாடு நல்லா இருக்கு, ஆனால் வரேன். வந்து அவனை பேசிக்கிறேன். இருக்கு அவனுக்கு என்னை அலைய விட்டு 3 மணி நேரம் வேர்க்குது எனக்கு, வேர்த்து ஒழுகுது.
வேர்த்து ஒரு வந்துச்சு ஒன்று சிக்கிடுச்சு மைனஸ்.
ஒன்றே ஒன்று சிக்கிருச்சு. அதை வச்சு அவனை வந்து க்ளோஸ் பண்ணுறேன் நான். இன்னைக்கு வந்து கேவிஆர் மிஸ்ல வந்து ஸ்பெஷல் ஃப்ரூட் மிக்சர் குடிக்க போகிறேன்.
ஃப்ரூட் மிக்ஸா?
ஃப்ரூட் மிக்சரா என்ன அளவோ, என்ன பாயாசம்,
அது பாயசம்டா. என்ன பாயசம்? மோகன் சாப்பிடு.
என்ன பாயாசமாக இருக்கும்? பாயாசம் தான், அது தெரியல.
என்ன பாயசம்?
ரொம்ப ஒரு மட்டும் மொன்னையாக இருக்குது.
மொன்னையா?
மொன்னையான எப்படி சொல்கிறது, மொக்கையாக இருக்குது, கண்டுபிடிக்க முடியலையே.
மொன்னை.
2 பாயிண்ட் மாட்டிக்கிச்சு. ஒன்று மோர்.
இது வரேன் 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 வரேன்.
வரேன் வரேன்.
A few moments later.
நம்ம வந்து கேவிஆர் ஹோட்டலில் வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரிவ்யூ சொல்லுவோம் எப்படி இருக்குது.
சொல்லு சொல்லு, நீ சொல்லு. நீ தான் ரொம்ப கானில் இருந்த.
நானே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அது வாங்குறதுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு அப்படிங்கிற சொல்கிறேன்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு ஓகே, குவான்டிட்டிலாம் நிறையாவே இருந்துச்சு. ரைஸு, அப்பளம், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர், பாயாசம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. மோர் மட்டும் லைட்டாக கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. மற்றபடி ஓகே, எல்லாமே நல்லா தான் இருக்குது. குவான்டிட்டி நல்லா இருக்குது.
அடுத்து சொல்லு.
அடுத்து என்னென்னா ஒரு பிரச்சனை தான், டெலிவரியில் தான் பிரச்சனை. 2:30க்கு ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுறோம், வரவே இல்லை. ப்ரிப்பேரிங் ஆர்டர்லேயே இருக்குது. 3:30க்கு வந்து டெலிவரி பார்ட்னர் ஃபோன் பண்ணி வரவே இல்லை பிரதர், வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸு சுத்தமாக இல்லை. இந்தா வரும் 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 வருங்க, இந்தா வந்துருங்க, ரெடி ஆயிடுச்சுங்க, இப்படி ஏறான் சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப கால் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கால் பண்ண என்ன சொல்கிறாங்க, வேறு நம்பருக்கு கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நம்பர் வந்து ஸ்விக்கியில் ஜொமேட்டோவில் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பருக்கு தான் பேசணும். வேறு நம்பரில் பேசினா அது அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அது ஆமாம்.
மேனேஜர் கால் பண்ணால் இன்னொரு நம்பர் கொடுத்து பேசுங்கிறான், அவனுக்கு கால் பண்ண இன்னொரு கொடுத்து பேசுங்கிறான்.
இதில் வந்து ஜொமேட்டோவில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஹோட்டல் நம்பர். அதுக்கு ஃபோன் பண்ணால் இது ரிசப்ஷனு, மேனேஜருக்கு பண்ணுங்கிறாங்க. மேனேஜர் நம்பர் வச்சுருக்க நாங்கள் என்ன வந்து ஒர்க்கராக, நாங்கள் ஸ்டாஃபாக? எங்களுக்கு எப்படி கஸ்டமர்கிட்ட எப்படி மேனேஜர் நம்பர் இருக்கும்? அவங்க தான் கொடுக்கணும். அது வேறு பக்கம் பேச சொல்கிறாங்க. அங்கே பேசினா கீழே இருக்க டெஸ்கில் பேசுங்க அப்படிங்கிறாங்க. 2:30க்கு ஆர்டர் பண்ணி 4:30க்கு நாங்கள் வாங்கினோம். 3 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு ஆர்டர் வர்றதுக்கு. இப்போ வந்து கேவிஆர் ஹோட்டல் வந்து இந்த டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க. அது வந்து மாற்றியே ஆகணும். ரொம்ப ஆமாம், இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் பேசி முடிச்சு இல்லை, எல்லாமே ஓரளவு அதையும் பேசிடு.
நீ பேசிட்டே இரு, நான் யோசிக்கிறேன். நான் நிறையா சொல்ல வேண்டியது.
அதான் சொல்ல மாதிரி டேஸ்ட்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கெலாம் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. தங்கம். நான் மோர் சாப்பிடல, என்னன்னு எனக்கு தெரில. மோர் அப்படி இருந்துச்சா பரவாயில்ல.
மோர் லைட்டாக புளிப்பாக இருந்துச்சு.
டேஸ்ட் மட்டும் மொக்கையாக இருந்தால் வச்சு இருந்தோம்.
Taste okay, taste and quantity வந்து குறை சொல்ல அளவுக்கு இல்லை, நல்லா இருந்துச்சு.
ஆனால் டேஸ்ட் வைஸ் ஓகே. ஆனால் நம்ம குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு.
நிறையாவே இருந்துச்சு.
நம்மால் இருக்கான பங்காளி வந்தானா அவனுக்கு ஒரு சாப்பாடு 2 ரூபா வச்சுக்கலாம், காலைல மதியம் வச்சுக்கலாம், அவ்வளோ சாப்பாடு இருந்துச்சு.
நிறையா
காஸ்ட்டும் ஓகே தான். 130யா?
135.
135 தான். ஸோ அதுக்கு வந்து ஒர்த்து தான். என்ன அந்த இதில் கொஞ்சம் கோல்மால் பண்ணிட்டாங்க, அதுதான் கொஞ்சம் காண்டாகுது.
அது கொஞ்சம்
நம்ம 2:30 ஆர்டர் பண்ணி 4:30 வந்துச்சு. பசியே முக்கால்வாசி அதில் போயிடுச்சு.
டெலிவரி பார்ட்னர் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது, ஹோட்டலுக்கு யாரோ ஒரு விஐபி வந்திருக்காங்க. அந்த விஐபி வந்தனால எங்கள் ஆர்டர் அப்படியே விட்டு போயிட்டாங்களாமா. அவர் டெலிவரி பார்ட்னர் வந்து நின்றுட்டே இருக்கார், அவருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. நாங்கள் கால் பண்ணுறோம், எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. விட்டுட்டு அப்படியே போயிட்டு விஐபி கவனிக்க போயிட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஆர்டரை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடாது. ஆர்டர் அக்செப்ட் பண்ணி எங்களை உட்கார வச்சுட்டு போயிட்டு அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களாலையும் கேன்சல் பண்ண முடியல, டெலிவரி பார்ட்னர்லையும் கேன்சல் பண்ண முடியல.
சரி, இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் ஏதாவது வாங்கினா வந்து நேரில் போய் சாப்பிடுங்க. மேக்ஸிமம் ஆன்லைனில் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க.
ஆமாம், அப்படியே
அதையும் மீறி இந்த ஹோட்டலில் வேணாம், ஆன்லைனில்.
அப்படியே
மேபி இன்றைக்கி அப்படி இருக்கலாம், எல்லாருமே சொல்ல முடியாது இல்லை.
சொல்ல முடியாது. இன்றைக்கி ஏதாவது விஐபி வந்தாங்க, விஐபி வந்தாக்காக ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுற, விஐபி வந்தாங்கிறக்காக ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறாங்க.
மேபி இன்றைக்கி விஐபி வந்திருக்கலாம், மேபி நாளை விஐபி வராமல் இருக்கலாம். அந்த விஐபி யாருன்னு தெரில.
பைத்தியக்காரன் கிடையாது. ஒன்று எங்கள் ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ண வைக்கிறது.
சரி ஓகே, சாப்பிட்டாச்சு ஒரு வழியாக. டேஸ்ட்டு
அதே மட்டும் இந்த ஹோட்டல் வேணாம், ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணாங்க, நேரில் போய் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. ஆன்லைனில் ஆர்டர் பண்ண வேணாம்.
அப்படியே ஆர்டர் பண்ண இருந்தால் கால் பண்ணி விஐபி இருக்காங்கன்னு கேட்டு ஆர்டர் பண்ணுங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லஞ்சில் வாங்கணுன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயே ஆர்டர் பண்ணி வச்சுருங்க.
எப்படி?
ஒரு 3.5 மணி நேரம் ஆகும் வரதுக்கு, கரெக்டாக இருக்கும்.
சரி, அடுத்து எப்போ வர?
அடுத்து ஒரு டிசம்பர் 17க்கு அப்புறம் நீங்கள் என்னை பார்க்கலாம்.
அவன் வர மாட்டான், செட்டு வர மாட்டான்.
டெலிவரி பார்ட்னருக்கும் ரொம்ப வருஷம் அவர் வந்து இங்கே நின்றுக்கிட்டு அவருக்கும் அப்டேட் ஆக மாட்டேங்குது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்டரை கொடுத்தாச்சுன்னு அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு காட்டிடும். நம்ம வந்து ரேட்டிங் கம்மியாக போட்டுருவோம்.
ரேட்டிங் போட்டி இல்லை.
ரேட்டிங் 1 போட்டேன் நான், 0 போட முடியல, அதனால் 1 போட்டிருக்கேன். ஆமாம், கீழே வந்து ஜொமேட்டோவில் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டே ஃப்ராடுன்னு இருக்கும். அதுவும் நான் போட்டேன், ரேட்டிங்கும் 1 போட்டேன். அது வந்து அவங்க நம்ம ரேட்டிங் போட்டுறக்கூடாங்கிறதுக்காக அப்டேட் பண்ணாமே வச்சுருந்தாங்க. அது ஒரு வழியாக அப்டேட் ஆகிடுச்சு, போட்டாச்சு, மகிழ்ச்சி.
அப்பா இப்போ தான் மனசு திருப்தியாக இருக்குது.
இப்போ தான் கொஞ்சம் அதே மட்டும் அந்த டெலிவரி பார்ட்னரும் கொஞ்சம் புலம்புறாங்க. ஜொமேட்டோவும் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். நிறையா விஷயத்தில் வந்து கொஞ்சம் பார்ட்னர்ஸுக்கும் டெலிவரி பார்ட்னருக்கும் சரி, கஸ்டமருக்கும் சரி.
இந்த இடத்துல லைட்டாக புண்ணு வந்துருச்சுடா.
ஒருத்தர் உசுரை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு மூச்சு பிடிக்க வந்து ஒரு இளைஞர்களுக்காக பேசிகிட்டு இருக்கிறேன். சரி விடு, மறந்துட்டேன்.
சரி, சேனல் ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you, bye.